ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீனம்மா வந்து வாத்தியாரோட சந்தைக்கு வந்துட்டாங்க. பாருங்க, வந்துட்டாங்க. என்ன மீன் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். பாருங்க, நெத்திலி மீன் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நெத்திலி மீன்,
ஏல கருநெத்தலி இருக்கு வாங்க. சூப்பர் நெத்தலி, சத்து நெத்தலி சாப்பிடுங்க.
கருநெத்தலி இருக்குது. கோவாஞ்சி மீன் பாருங்க, கோவாஞ்சி இருக்குது. வெலை மீன் இருக்குது, பூ மீன் இருக்குது, சாலை மீன் இருக்குது. கிழங்கு மீன் பாருங்க, கிழங்கு மீன் இருக்குது. கிளாத்தியில் பெரிய கிளாத்தி மீன் இருக்குது. அதுக்கப்புறமா நெய் மீன் கட்டா இருக்குது. இது என்ன மீன்மா?
கருப்பு வாவல் இருக்கு வாங்க.
வாவல் மீன், கருப்பு வாவல்.
மூணு வாவல், அஞ்சு வாவல் இருக்கு.
அதுக்கப்புறம் பண்ணா மீன், பண்ணா மீன் இருக்குது.
பண்ணா மீன் இருக்கு, அயில மீன்.
பாருங்க, அயில மீன். அது
இது வந்து நெய் மீன்ல சின்னது, சின்ன குட்டி நல்லா இருக்கு.
பார்த்தீங்களா? நெய் மீனில் சின்ன நெய் மீன் குட்டி. இன்னைக்கு நம்ம அம்மாட்ட பாருங்க, இவ்வளோ கோவாஞ்சி இருக்குது, பாறையும் இருக்குது.
சின்ன கோவாஞ்சி எல்லாம் நிறைய இருக்கு. கோவாஞ்சி பாறை இருக்கு, மஞ்சள் பாறை.
சரியா ஃப்ரெண்ட்ஸ்? பாறை. இன்னைக்கு நம்ம மீனம்மாட்ட வெரைட்டி வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது. வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது. வேணும் உள்ளவங்க சீக்கிரமாக வந்து வாங்குங்க.
வாங்க மக்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.